நீங்கள் பழைய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அவங்களும் இங்கே கடை வைக்காதவங்க வச்சவங்க அவங்களுக்கு வந்து ஹெல்ப் எல்லாமே சார் பண்ணித்தராரு. அதில் சில மிஷின் நம்மக்கிட்ட இல்லாதது வந்து இங்கேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நானும் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒருத்தர் ரெண்டு பேர் எப்படியாவது வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
பட் நான் இங்கே வரும்போது பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. பட் இங்கே வந்து நான் ஒவ்வொரு நாள் கிளாஸஸ் அட்டன் பண்ணும்போது தான் தெரிஞ்சது என்னோட டிசிஷன் எடுத்த முடிவு சரிதான் அப்படிங்கிறத நான் ஃபைனலைஸ் பண்ணிக்கிட்டேன்.
நம்ம ஆடெல்லாம் பார்க்குறப்ப, வீடியோஸ் பார்க்குறப்போ ஒரு சர்வீஸ் நாலேஜ் இருந்தால் மட்டும் தான் நம்ம சர்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு.
இங்கே வந்து புக்கு கொடுத்து நம்ம உட்கார வச்சு படிக்க வைக்க போகிறது கிடையாதுங்க சார். இங்கே நம்ம முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னாக்கா எல்லாருக்குமே தனித்தனியாக இண்டிவிஜுவலாகவே நம்ம டூல்ஸ் கொடுத்துருக்குறோம்.
கூட பிறந்த அண்ணன் மாதிரி நல்லா எவ்வளோ டவுட்டு கேட்டாலும், எத்தனை தடவை டவுட்டு கேட்டாலும் சலிக்காமல் எங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும், நாங்கள் எவ்வளோ இது பண்ணினாலும் பொறுமையாக எங்களுக்கு புரிய வச்சாங்க.
மொபைல் யூசேஜ் இல்லாமல் இனிமேல் எந்த தொழிலுமே பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப நம்ம மொபைல் கடை வச்சோம் அப்படின்னம்னாக்கா கம்பல்சரி நம்மளை தேடி சர்வீஸுக்கு கடைக்கு வந்து தான் ஆகணும்.
வணக்கம், என் பேர் வந்து S Ponmurugan, son of KN Santhanavel. நான் தூத்துக்குடியிலேருந்து வாரேன். நான் வந்து முதல்ல சைக்கிளில் டீ can போட்டு டீ விற்றுருக்கிறேன். அடுத்தால ஷாப்பு வச்சு கரும்புச்சாறு கடை வச்சு தூத்துக்குடியில் நடத்திக்கிட்டு இருந்தேன். கீபேடு செல்லு, பட்டன் செல்லு தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு தற்சமயமாக ஒரு மாதத்துக்கு முன்னக்கூட்டி தான் டச்சு செல்லே வாங்கினேன் பார்த்துக்கங்க. டச்சு செல்லு வாங்கி நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், எப்படியாவது முன்னேறி வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் வந்து கொஞ்சம் நம்ம அதாவது வந்து எந்த ஒரு பிஸ்னஸில் போனாலுமே ஒரு பெரிய லெவலில் ப்ராஃபிட் கிடைக்காத மாதிரியே தோணுன மாதிரியே இருந்துச்சு. நான் மறுபடியும் மறுபடியும் நான் என்னென்னமோ சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தேன். கடைசியில் எனக்கு மொபைல் ஃபீல்டு வந்து எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. நான் அதை செலக்ட் பண்ணேன். அதுலேயும் நிறைய வீடியோஸு இப்போது நம்ம சிட்டி மொபைல்ஸ் வீடியோ மாதிரி நிறைய பேர் வந்து வீடியோஸ் போட்டிருந்தாங்க. அதில் எனக்கு வந்து நம்ம ராமச்சந்திரன் சார் பேசுனதும் சரி, மித்தபடி இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க பேசுனதுலேயும் எனக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை கிடச்சிச்சு. நான் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் மற்ற அடுத்த இன்ஸ்டியூட்டில் உள்ள வீடியோவும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவங்கெல்லாம் ஃபீஸ் அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, அதை சொல்கிறாங்க, இதை சொல்கிறாங்கன்னு. ஃபீஸும் உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் வாங்கினாங்க. இந்த செப்டம்பர் பேஜில் 16ஆம் தேதி தான் நான் சேர்ந்தேன். இங்கே தரணி ப்ரோங்கிறவங்க தான் கிளாஸ் எங்களுக்கு வந்து எடுத்தாங்க. அவங்க வந்து எப்படின்னா ஒரு கூட பிறந்த அண்ணன் மாதிரி நல்லா எவ்வளோ டவுட்டு கேட்டாலும், எத்தனை தடவை டவுட்டு கேட்டாலும் சலிக்காமல் எங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும், நாங்கள் எவ்வளோ இது பண்ணினாலும் பொறுமையாக எங்களுக்கு புரிய வச்சாங்க.
A to Z வரைக்கும் எங்களுக்கு வந்து எனக்கு வந்து கீபேடு மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு இப்போ ஆண்ட்ராய்டு மொபைலில் எனக்கு என்னென்ன இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், அதை எப்படிலாம் சொல்யூஷன் கொடுத்து நம்ம அதை சரி பண்ணலாம், நம்ம வந்து ஒரு கடை வச்சு ரன் பண்ணிடலாங்கிற நம்பிக்கையை எனக்கு வந்து ராமச்சந்திரன் சாரும் தரணி சாரும் வந்து கொடுத்தாங்க. எனக்கு எல்லாத்தையும் விட எனக்கு வந்து ரொம்ப இங்கே பிடிச்சது என்னென்னா, தங்குற இடம் பக்கத்தில் தான் இருந்தது. சாப்பிட்றதுக்கு இங்கே நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் தான் சாப்பிட்டுக்கிட்டோம், வச்சுக்கிட்டோம். இங்கே இருக்கிறது லைஃப் லாங்காக சப்போர்ட் பண்ணுவாங்க. சும்மா ஏதோ பணத்தை வாங்கணும், ஒரு 10-15 நாளில் ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட்ஸை விரட்டி விட்டோங்கிற மாதிரி இல்லாமல் அவங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கணுங்கிற அந்த ஒரு ஹெல்பிங் மைண்டுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் வராது. எல்லாருமே பிஸ்னஸாக தான் பார்ப்பாங்க. இங்கே இருக்கிறவங்க வந்து ஹெல்பிங் மைண்டோட ஒரு மற்றவங்க ஒரு ஃபேமிலி நல்லா இருக்கணும், நம்மளால் ஒரு 100 குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியோட வந்து ஒரு இன்ஸ்டியூட் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னா அது சிட்டி மொபைலாக மட்டும்தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கருதுகிறேன். இதை நான் வந்து யாரும் சொல்லி கொடுத்துலாம் ஒன்றும் பேசலை பார்த்துக்கோங்க. மனப்பூர்வமாக ஆத்மாத்மாத்மா கடவுளறிய உண்மையை பேசுகிறேன். சிட்டி மொபைலை நம்பி வாங்க. எனக்கு வந்து 35 வயசாச்சு, எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு 2 குழந்தைகள் இருக்குது. நான் இனிமேல் தான் இந்த ஃபீல்டை வந்து தேர்ந்தெடுத்து இப்போ தான் படிச்சிருக்கேன். ஆனால் கட்டாயமான முறையில் நான் 100% நான் வந்து இந்த பிஸ்னஸில் வந்து 100% வந்து நான் சக்ஸஸ் பண்ணிடுவேங்கிறத வந்து அடித்து என்னால் சொல்ல முடியும். நான் வந்து சக்ஸஸ் பண்ணி என்னோடய mobile ஷாப் ஓப்பன் பண்ண அப்புறம் என்னோடய வீடியோவை நான் வந்து போடுவேன். அப்போ நீங்கள் பார்த்து இது உண்மையாக பொய்யாங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க. நன்றி, வணக்கம்.
புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்றவங்களுக்கு உண்டான இந்த இடத்துல அந்த தொழில் நம்ம கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம். மொபைல் ஃபீல்டு எனக்கு எதுவுமே தெரியாது சார், நான் வந்து மொபைல் ஃபீல்டு நான் கற்றுக்கிறணும், நிறைய இடங்கள்ல நான் வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் இது வரைக்கும் நான் வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கிறேன், இனிமேல் நான் யாருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடாது, நான் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஆனால் என் கையில் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பெருசாக கிடையாது சார், என்னால் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த மொபைல் ஃபீல்டை பொறுத்தவரை பெரிய லெவல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டு வேணாங்க சார். சின்னதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு 1 லட்ச ரூபா உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடிஞ்சதுனாலே போதும், ஒரு சொந்தமாக ஒரு கடையே வச்சிடலாம். 1 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு கடையே வச்சிடலாம். அந்தளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியான ஃபீல்டு தான் இந்த ஃபீல்டு. நீங்கள் பண்ண போகிற இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் தான். இந்த டூல்ஸ் அப்படின்றது ஒரு டைம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் வாங்கி வைக்க வேண்டியதே கிடையாது. ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுக்கப்புறம் இன்கம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லாத ஃபீல்டு தான் இந்த ஃபீல்டு. சொந்தமாக கடைசி வரைக்கும் நம்மளுக்கு கை கொடுக்கக்கூடிய ஃபீல்டு இந்த மொபைல் ஃபீல்டு. என்ன காரணம் அப்படின்னா, நாளுக்கு நாள் நம்மளுக்கு இந்த மொபைலினுடைய தேவைகள் அதிகமாக தான் போய்கிட்டு இருக்குது. அதனால் யாராக இருந்தாலும் மொபைல் யூசேஜ் இல்லாமல் இனிமேல் எந்த தொழிலுமே பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப நம்ம மொபைல் கடை வச்சோம் அப்படின்னம்னாக்கா கம்பல்சரி நம்மளை தேடி சர்வீஸுக்கு கடைக்கு வந்து தான் ஆகணும். அவங்க எவ்வளவு தான் மொபைலை பொறுத்தவரை புது மொபைலை ஆன்லைனில் போய் வாங்கினாங்கனாலும் சர்வீஸை பொறுத்தவரை நம்ம பக்கத்தில் இருக்கிற கடையை தேடி வந்து தான் ஆகணும். அதனால் அந்த சர்வீஸை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாக்கா வாழ்க்கையில் மேலே அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகலாம். யாருக்கு கீழேயும் போய் வேலை பார்க்க வேண்டியதில்லை. நம்மளை தேடி 10 பேர் நம்மள்ட்ட கடைக்கு தேடி வருவாங்க. அந்த மாதிரி ஃபீல்டு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
என் பேர் தினேஷ், நான் திருப்பூர்லேருந்து வரேங்க. நான் சிட்டி மொபைல்ஸ் வந்து யூடியூப்பில் ஃபாலோ பண்ணி 2 டைம் ஆல்ரெடி வந்து கேட்டிருக்கிறேன். இது தேர்ட் டைம், இந்த டைம் மிஸ் பண்ணக்கூடாது இந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் கொஞ்சம் ஜாயின் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி ஃப்ரெண்டோட ஃபார்மசியில் ஒர்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் அமேசானில் வண்டி போட்டிருக்கேன். அது வந்து 2 பிஸ்னஸ் சைடில் பண்ணிவிட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், மெயினாக பண்ணலாம் அப்படின்னு என்னோடய ஆசை. அதுக்காக நான் டெய்லியும் அது ஃபோன் சம்மந்தமாகவே ரிவ்யூ பார்த்துக்கிட்டே இருப்பேன். எதில் எந்த ஃபோன் லான்ச் ஆகுது இதெல்லாம் நான் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருப்பேன். பட் ஆனால் சர்வீஸ் மட்டும் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. அது எப்படியாவது கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருந்துச்சு. இங்கே வந்தேன். நான் சின்ன பேசிக் மொபைல்லேருந்து ஐசி ரீபாலிங் பண்ணுற அளவுக்கு எனக்கு இங்கே எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. ப்ளஸ் நீங்கள் பழைய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அவங்களும் இங்கே கடை வைக்காதவங்க வச்சவங்க அவங்களுக்கு வந்து ஹெல்ப் எல்லாமே சார் பண்ணித்தராரு. அதில் சில மிஷின் நம்மக்கிட்ட இல்லாதது வந்து இங்கேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நானும் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒருத்தர் 2 பேர் எப்படியாவது வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி நானும் கொஞ்ச நாள் கழித்து கடை ஓப்பன் பண்ணுவேன். அது வரைக்கும் நானும் இங்கே வருவேன், லேர்ன் பண்ணிகிட்டு இருப்பேன், அப்டேட் ஆகிட்டே இருக்கலாம். இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள், ஜாயின் பண்ணிக்கோங்க.
வணக்கம், என் பேர் வேல்முருகன். நான் அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டத்துலேருந்து வரேன். எனக்கு மொபைல் ஃபீல்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் பொருளாதாரம் காரணமாக எனக்கு அந்த மொபைல் ஃபீல்டில் இப்போ வர முடியல. இப்போ காசு கொஞ்சம் இருந்துச்சு. அது மாதிரி எந்த மொபைல் போகலான்னு பார்த்து கோயம்புத்தூர் சிட்டி மொபைல் சென்டரில் யூடியூப்பில் பார்த்தேன். சாரு நல்லா மோட்டிவேஷனாக பேசினாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன். ஏன்னா என்னால் கொஞ்சம் நடக்க முடியாது சார் அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல வாப்பான்னாங்க. நாங்கள் வந்தேன், நல்லா தங்கிட்டேன். நல்லா கோர்ஸ் எல்லாம் நல்லபடியாக கற்றுக்கிட்டேன். இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 4 நாள் இருந்துட்டு போகலான்னு இருக்குது. இன்னும் ஒரு 15 நாளில் கடை ஓப்பன் பண்ண போகிறேன்.
இந்த இடத்துல எனக்கு சார் எதுவுமே தெரியாது சார், சுத்தமாக எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஜீரோ தான் சார். நார்மலாக மொபைலை வந்து வீடியோ யூஸ் பண்ணுவேன் சார், யூடியூப் வீடியோ பார்ப்பேன், வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவேன், ஃபேஸ்புக்கில் பார்ப்பேன், அவ்வளோதான் சார். இல்லைன்னா நான் பட்டன் மொபைல் தான் வச்சுருக்கிறேன். எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ்லாம் கிடையாது. நிறைய பேர் கேட்குற விஷயங்கள் அதுதான், இங்கிலீஷ் நாலேஜ்லாம் கிடையாது சார். இங்கே வந்து புக்கு கொடுத்து நம்ம உட்கார வச்சு படிக்க வைக்க போகிறது கிடையாதுங்க சார். இங்கே நம்ம முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னாக்கா எல்லாருக்குமே தனித்தனியாக இண்டிவிஜுவலாகவே நம்ம டூல்ஸ் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல என்ன அப்படின்னாக்கா ஒவ்வொரு மொபைல் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு மொபைலுக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி நம்ம ரெடி பண்ணணும், ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் ஒரு பேசிக்கான சர்வீஸை ஒரு சார்ஜர் பின்னு கஸ்டமர் கொண்டாந்து கொடுக்குறாங்க. சார் மொபைலில் சார்ஜ் ஏற மாட்டேங்குது, இது எப்படி சார் என்னன்றதை பார்த்து கொடுங்க, காலையிலேருந்து நான் போட்டேன் திடீர்னு ஏற மாட்டேங்குது, நேற்றுலாம் ஏறிச்சு அப்படிம்பாங்க. ஓகே சார் வெயிட் பண்ணுங்கள் ஒரு 10 நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பின்னை எப்படி நம்ம மாற்றி கஸ்டமருக்கு கொடுக்கணும், அந்த பின்னுக்கு உண்டான சார்ஜஸ் எப்படி நம்ம வாங்கணும் அப்படின்றத இந்த இடத்துல முறையாக கொடுத்துட்றோம். இந்த மாதிரி சார் நார்மலாக ஒரு பேசிக்கான சர்வீஸில் இருந்து இதுவே ஒரு மொபைல் சார் ஒரு 4-5 கடையில் கொடுத்தேன், எந்த கடையில் கொடுத்தாலும் ரெடியே ஆக மாட்டேங்குது, ஏதோ ஐசி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க சார், ரெடி பண்ண முடியுமா? அந்த கம்ப்ளைண்டாக இருந்தாலும் ரெடி பண்ணுற அளவுக்கு இந்த இடத்துல ட்ரைனிங். அதாவது அந்த emmc, cpu, அந்த பவர் ஐசி முழுக்க முழுக்க அந்த emmc work ஃபுல்லாமே இந்த இடத்துல IC work, chip level service, அந்த சிப் லெவல் வரைக்கும் எல்லாமே இந்த இடத்துல எடுத்துடுறோம். மெயினாக இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா மொபைலுக்குள்ளே ஹார்ட்வேர் கம்ப்ளைண்ட். ஹார்ட்வேர் அப்படின்றது நமக்கு வர்ற இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே தண்ணியில் விழுந்துருச்சு, mobile display உடஞ்சிருச்சு, ரொம்ப நாளாக போட்டிருந்தேன் சார் யூஸே ஆகலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஹார்ட்வேரில் வரும். சாஃப்ட்வேர் அப்படின்றது கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மொபைலில் வந்து பாஸ்வேர்டு மறந்தது, செட்டு ஹேங் ஆகுது, நம்ம வந்து ஸ்டோரேஜ் அப்கிரேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சாஃப்ட்வேரில் வரும். இந்த ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் டோட்டலாக எல்லாத்தையுமே ஒரு மொபைலுக்குள்ளே என்ன பிரச்சனை வந்தாலும் அக்கு வேற ஆணி வேற பிரித்து பார்க்குற அளவுக்கு இந்த இடத்துல எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துருவோம். இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே ஆல்ரெடி ஜீரோ நாலேஜில் வந்தவங்க தான். மொபைல் ஃபீல்டு யாருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனால் இப்போ அவங்களுடைய ஃபீட்பேக் எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரி நான் போய் ஒரு 2 months 3 months sir, அதிகபட்சம் 6 months இந்த இதுக்குள்ளேயே நான் கடை வச்சிருவேன் அப்படின்ற நாலேஜோட தான் வந்திருக்கிறாங்க.
வணக்கம், என் பேர் கார்த்திக். நான் அங்கே கோயம்புத்தூர் சிட்ரா ஏரியாவிலேருந்து வரேன். இந்த மொபைல் இண்டஸ்ட்ரியில் எனக்கு 5 years already experience இருக்குது. பட் அது சேல்ஸ் மட்டும்தான் எனக்கு ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சர்வீஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு ஜீரோ ஐடியா தான், ஜீரோ நாலேஜ் தான் ஆக்சுவலாக. நான் யூடியூப்பில் நிறையா இன்ஸ்டியூட்டில் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தேன். நான் எந்த இன்ஸ்டியூட் போகலாங்கிற கன்ஃபியூஷனில் இருந்தேன். ஃபைனலாக சிட்டி மொபைல்ஸோட வீடியோஸ் பார்க்கும்போது சார் ராமச்சந்திர சார் பேசுனது எனக்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துச்சு. அவனுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவலும் கிடச்சிது. சரி, இங்கே போனால் நமக்கு வந்து நாலேஜ் நம்ம கெயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணேன். பட் நாங்கள் வரும்போது பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. பட் இங்கே வந்து நான் ஒவ்வொரு நாள் கிளாஸஸ் அட்டன் பண்ணும்போது தான் தெரிஞ்சது என்னோடய டிசிஷன் எடுத்த முடிவு சரிதான் அப்படிங்கிறத நான் ஃபைனலைஸ் பண்ணிக்கிட்டேன். எடுத்த ஒவ்வொரு நாள் கிளாஸ்லேயுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் நான் நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிக்கிட்டேன். எனக்கு கான்ஃபிடன்ஸ் லெவலும் இப்போ 100% இருக்குது. இப்போ நார்மல் கீபேட் மொபைல்லேருந்து ஆண்ட்ராய்டு, ஐஃபோன் வரைக்கும் என்னால் இப்போ சிப் லெவல் வரைக்கும் சர்வீஸ் பண்ண முடியும். சர்வீஸை பொறுத்த வரைக்கும் எந்த டவுட்னாலுமே எங்கள் கிளாஸை பொறுத்த வரைக்கும் கிளாஸில் இருக்கும்போது எந்த டவுட்னாலுமே அவங்க வந்து எப்போனாலுமே நம்ம எப்போ கேட்டாலுமே சங்கடப்படாமல் அவங்க திருப்பி திருப்பி நம்ம எப்போ எவ்வளோ டவுட் கேட்டாலுமே அவங்க கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ ஒன்ஸ் நம்ம இங்கே இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நம்ம டவுட்ஸை கிளியர் பண்ணுறாங்கிறது இல்லை. நம்ம ஒன்ஸ் நம்ம இங்கே கோர்ஸ் முடிச்சு கம்ப்ளீட் பண்ணி நம்ம வெளியே போனதுக்கப்புறமும் எந்த டவுட்னாலுமே இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் பழைய ஸ்டூடெண்ட்ஸும் டெய்லி வந்து அவங்களோட டவுட்ஸ் கேட்டுட்ருக்காங்க. அவங்களால இப்போ நேரில் வர முடியலனாலும் அவங்க எடுத்த மொபைலோட கொரியர் பண்ணி இங்கே டேரெக்டாக இங்கே வந்து சர்வீஸ் பண்ணி திருப்பி இவங்க மறுபடியும் கொரியர் அனுப்பிச்சி விட்றாங்க. அப்படிங்கும்போது இவங்க சப்போர்ட் வந்து இங்கே இருக்கிற வரைக்கும் இல்லை, முடிச்சு போனதுக்கப்புறமும் இருக்கும். அதனால் நீங்களும் வரலாம், சிட்டி மொபைல்ஸ் வரலாம், தாராளமாக ஜாயின் பண்ணலாம். நீங்களும் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். நான் இப்போ மொபைல் ஷாப் பார்த்துட்ருக்கேன். எங்கள் லோக்கல் கோயம்புத்தூரில் தான் பார்த்துட்ருக்கேன். இன்னொரு மேபி ஒன் மந்த்லேயே நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் பிஸ்னஸ்.
என் பேர் வந்து ஜெய்சங்கர். நான் திருத்தணிலேருந்து வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் மொபைல் அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அளவுக்கு கிடையாது.
டிரைவிங் ஃபீல்டில் தான் ஒரு 7 வருஷமாக இருந்தேன். சாருடைய வீடியோ பார்த்துட்டு மொபைல் சர்வீஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். இங்கே வந்த பிறகு தான் எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிது. கீபேட் மொபைல்லேருந்து ஆண்ட்ராய்டு வரைக்கும் இப்போ எது கொடுத்தாலும் நம்மளால் சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் இதோட போய் நான் ஒரு கடை வைக்கிற ஒரு பிளானோடு தான் இங்கேருந்து போகிறேன். நீங்களும் வாங்க, உங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும்.
இவங்க வந்து ஒரு வர்றதுக்கு முன்னால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்றது தெரியாமல், ரெண்டாவது எந்த இடத்துக்கு போகிறது அப்படின்றது தெரியாமல் இருந்தவங்க இங்கே வந்து முடித்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்னாக்கா, யாராக இருந்தாலும் நம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் சொல்கிறது அதே தான். உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது சார், ஓகே எனக்கு கற்றுக் கொடுங்க, நான் வந்து ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னீங்கனாக்கா யாராக இருந்தாலும் தாராளமாக இந்த இடத்துக்கு வாங்க. ரெண்டாவது வந்து நிறைய பேரண்ட்ஸ் கால் பண்ணுறீங்க, அதாவது என்னுடைய பையன் சார் சும்மா தான் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி. அந்த பேரண்ட்ஸுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்களுடைய பையன் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாரு அப்படின்னா மட்டும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இப்போ நினைக்கிற விஷயங்கள் கரெக்டு தான். அதாவது நம்ம பையன் சும்மாவே இருக்கிறாரு, அவருக்கு ஏதாவது நம்ம பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அவர் வந்து இன்ட்ரெஸ்டோடு வந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல கற்றுப்பார். அதுக்காக தான் நான் அந்த விஷயத்தை சொல்கிறேன். உங்கள் பையன்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகே எனக்கு என்னை அனுப்பி வைங்கப்பா, நான் கற்றுக்கிறேன், வந்து ஒரு தொழில் பண்ணுறேன், ஒரு தொழில் கற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஐடியா சொன்னார் அப்படின்னாக்கா தாராளமாக இந்த இடத்துக்கு அனுப்பி வைங்க. 100% அவர் வெளியில் வரையில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா நாலேஜும் இந்த இடத்துல கற்றுக் கொடுத்துருவோம்.
என்னோடய நேம் விஜயகுமார். நான் இது மாதிரி கரூர்லேருந்து வரேன். நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஸ் செக்டரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நான் செல்ஃபாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், என்டர்பிரனர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்காக வந்துட்டு நான் ஒரு மொபைல் ஃபீல்டை சூஸ் பண்ணேன். ஆல்ரெடி ஃப்ரெண்டோட மொபைல் ஷாப்பில் வந்துட்டு ஜஸ்ட் ஈவினிங் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதை பேஸ் பண்ணி சேல்ஸ் மட்டும் நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ நம்ம ஆடெல்லாம் பார்க்குறப்போ, வீடியோஸ் பார்க்குறப்போ ஒரு சர்வீஸ் நாலேஜ் இருந்தால் மட்டும் தான் நம்ம சர்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நான் சர்வீஸை லேர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்கலான்ட்டு நான் வந்தேன். பட் இங்கே வந்தப்போ எனக்கு டாப் டு பாட்டம் வரைக்கும், அதாவது கீபேட்லேருந்து ஆண்ட்ராய்ட் சிப் லெவல் வரைக்கும் ஒரு நாலேஜ் இருக்குது. ஸோ கான்ஃபிடெண்ட்டாக நம்ம சர்வீஸும் பண்ணிக்கலாம், சேல்ஸும் பண்ணலாங்கிற ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நான் இங்கே லேர்ன் பண்ணுறதுக்காக வந்திருந்தேன்.
என் பேர் நிரேஷ். நான் கன்னியாகுமரியிலேருந்து வரேன். எனக்கு வயசு 19 ஆகுது. எனக்கு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை. எப்படியும் ஒரு மூணு வருஷம் கிட்ட இது ஒரு என்ன சொல்ல ஒரு ஆசை. இப்போ தான் இங்கே வந்தேன். யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்ததில் இப்படி சிட்டி மொபைல்ஸில் பெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே வந்து படித்தப்போ emmc chip level work எல்லாம் அப்படி சொல்லி தந்தாங்க. நீங்களும் வந்து நம்பி படிக்கலாம். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லி தருவாங்க. கிளியராக படிச்சுட்டு நீங்களே சொந்தமாக ஒரு ஷாப் வைக்கலாம். நான் இனி ஊருக்கு போயிட்டு எப்படி பார்த்தாலும் 4 மாதத்துக்கு இல்லைன்னா 3 மாதத்துக்குள்ளே எப்படி பார்த்தாலும் ஒரு ஷாப் போட்டுருவேன்.
மொபைலை பொறுத்தவரை இந்த இடத்துல ட்ரைனிங் காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 8 வரைக்கும் இருக்கும். ஃபுல் டே இருக்கும் கிளாஸு. 15 நாள் ட்ரைனிங்கு.
வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு தங்குறதுக்கு இங்கே பக்கத்துலேயே ரூம்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறோம். ரூமை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து ஒரு 2 நிமிஷம் தான் வாக்கிங் டிஸ்டன்ஸு. அதே மாதிரி இந்த சாப்பாடு விஷயத்தை பொறுத்தவரை நம்ம இன்ஸ்டியூட்டை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஹோட்டல்ஸுக்கு மேலே இருக்குது. அதை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. என்ன காரணம், எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, மேக்ஸிமம் இங்கே வர்றவங்க எல்லாருமே வெளியூர்காரவங்க தான். இவங்க எல்லாருமே ஊர் சொல்லியிருந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்கே வர்றவங்க எல்லாருமே வெளியூர்காரவங்க தான். அதனால் அந்த தங்குற பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை இதெல்லாம் எந்த இதுக்குமே கிடையாது. நீங்கள் அன்டைமில் வந்தீங்கனாலும் சரி, உங்களை ஃபாலோ பண்ணி ரூமில் ஸ்டே பண்ண வச்சுப்போம். அதனால் நம்ம ஆல்ரெடி ஒன்லி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அந்த ரூமில் அலௌடு. அதனால் வேறு எங்கேயுமே கிடையாது. நம்ம ரூம் வந்து நம்ம இன்ஸ்டியூட் பக்கத்துலேயே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறோம். வெளியில் இருக்கிறவங்க தாராளமாக இங்கே வாங்க. நெக்ஸ்ட் பேஜ்லாம் பார்த்தீங்கன்னா அந்தமான்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவெல்லாம் வந்து 5 டேஸ்க்கு முன்னாலேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதே மாதிரி தான் நம்மள்ட்ட ஆல்ரெடி அந்தமான்லேருந்து ஒரு 2 ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. சுவிட்சர்லாந்துலேருந்து வந்து முடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஸ்ரீலங்கா ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து யூடியூப்பில் பேசியிருக்கிறாங்க. இது நம்ம சொல்கிறதுக்காக சொல்லலை, யூடியூப்பில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஆல்ரெடி அவங்க எல்லாமே நம்மள்ட்ட ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வேணாம் சார். ஒரே ஒரு விஷயந்தான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தொழில் கற்றுக்கிறனோ நாளைக்கு இன்றைக்கி இல்லை, நம்ம இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சாவது நம்ம ஒரு வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் தாராளமாக இந்த இடத்துக்கு வாங்க. கற்றுக்குன்னு இந்த ஃபீல்டை போய் டச் விட்டுறக்கூடாது. நீங்கள் ஒரு கடையில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களோ, இல்லை டூல்ஸ் மட்டும் வாங்கியாவது நீங்கள் வீட்டில் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களோ, இல்லை சார் எனக்கு ஏதாவது ஒரு இடம் வந்து எனக்கு ஏதாவது ஒரு சர்வீஸ்க்காக ஏதாவது ஒரு எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னீங்கனாலும் பிரச்சனை இல்லை. நம்மளோட டெய்லி வந்து கால் பண்ணி நிறையா சர்வீஸ்க்காக வந்து நிறைய இடத்துகளில் வேக்கன்சி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த மாதிரி வேணாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். தாராளமாக நம்மளுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி வாழ்க்கையில் நம்மளை மாதிரி அடுத்த ஸ்டேஜ், அதாவது இன்றைக்கி நான் வந்து ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னாக்கா ஒரு இடத்துல வேலை தான் பார்த்தேன். வெறும் 400 ரூபா சம்பளம், டெய்லி 400 ரூபா சம்பளத்துக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கடை பிடிக்கிறதுக்கு அட்வான்ஸ் 10,000 ரூபா கொடுக்குறதுக்கு கூட காசு இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து உட்காந்து இன்றைக்கி வந்து நம்மளால் ஒரு 10 பேர் 20 பேர் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் அந்த சந்தோஷத்தில் பங்கெடுத்துக்கிறணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா தாராளமாக சிட்டி மொபைல்ஸ் வாங்க. கண்டிப்பாக போய் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு என்ன நாலேஜ் வேணுமோ இந்த இடத்துல கற்றுக் கொடுத்துருக்குறோம். மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் கேட்குற விஷயம், சார் வந்து எனக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரை இந்த இடத்துல ISO certificate கொடுத்துருவோம், சரிங்களா? அதே மாதிரி 15 நாள் நீங்கள் முடித்து வெளியில் போகையில் கம்பல்சரி சர்டிஃபிகேட்டோட தான் போவீங்க. தொழில் பண்ணுறதுக்கு எல்லா நாலேஜும் கற்றுக்கிட்டு தான் போவீங்க. இது போக ஒரு கடைக்கு உண்டான அந்த மெட்டீரியல்ஸு, ஸ்பேர் பார்ட்ஸ், அந்த டூல்ஸு லிஸ்ட்டு எல்லாமே கொடுத்துருவோம். எதுவுமே எனக்கு தெரியாமல் வந்தீங்க அப்படின்னீங்கனாலும் சரி, நீங்கள் வெளியில் போகையில் தொழில் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு தான் போவீங்க, சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் போய் கற்றுக்கிட்டு ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. ஓகே, பாய் பாய். நான் தான் உங்கள் சிட்டி மொபைல்ஸ்.